வணக்கம், இது swissnews7 செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெரார்ட். பாசல் பல்கலைக்கழக மாணவர்கள் தாவர உணவுக்கு ஆதரவு. பாசல் பல்கலைக்கழகத்தின் 52.6% மாணவர்கள் உணவகத்தில் பிரத்யேகமாக சைவ உணவுக்கு ஆதரவை அளித்துள்ளார்கள். மாணவர் அமைப்பு திங்களன்று இன்ஸ்டாகிராம் மூலம் இதை அறிவித்துள்ளது. இருப்பினும் இந்த முடிவு தற்போதைக்கு எந்த விளைவுகளையும் ஏற்படுத்தாது. மாணவர்கள் அமைப்பின் கூற்றுப்படி இது வெறும் ஒரு தத்துவ வார்த்தை கேள்வி. இந்த முடிவை பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் ஒரு கோரிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும். மொத்தம் 2980 மாணவர்கள் வாக்களிப்பில் பங்கேற்றனர். எனவே 2030ஆம் ஆண்டுக்குள் பல்கலைக்கழக உணவகங்களில் தாவர அடிப்படையிலான உணவு தரநிலையாக மாற வேண்டும் என்றும் அது அழைப்பு விடுக்கின்றது. எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.